திருமயத்தில் அஇஅதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால தண்ணீர் பந்தலை புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் எம். சரசு மாரிமுத்து அவர்கள் திறந்து வைத்தார். தண்ணீர் பந்தலில் கொடுக்கப்பட்ட நொங்கு, மாம்பழம், தர்பூசணி, வாழைப்பழங்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் பெற்றுச் சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பேருந்து நிலையத்தில் தமிழக முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை அஇஅதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தமிழக வீட்டு வசதி வாரிய தலைவருமான பி.கே. வைரமுத்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி அஇஅதிமுக மாவட்ட துணை செயலாளர் சரசு மாரிமுத்து ஏற்பாட்டில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் விதமாக மாம்பழம், வாழைப்பழம், வெள்ளரிக்காய், தர்பூசணி, சர்பத், மோர், நுங்கு, தண்ணீர் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுமக்களும் ஆர்வமுடன் அவற்றை பெற்றுச் சென்று தங்களது தாகத்தை தணித்துச் சென்றனர். மேலும் பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கும் தர்பூசணி, நுங்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர்கள் கோணாப்பட்டு மணிகண்டன், குழிப்பிறை பாண்டியன், திருமயம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் மீனாட்சி சிவக்குமார், குழிப்பிறை ஒன்றிய கவுன்சிலர் ராஜமாணிக்கம், சந்திரிகா, அதிமுக நிர்வாகிகள் முத்துராமன், அடைக்கலம் காத்தான் குமார், தொழில்நுட்ப அணி விக்கி மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.